அரிசி விவகாரத்தில் அரசால் வேறு என்னதான் செய்ய முடியும்? கல்வித் தகைமைகள் பற்றி தேடுவது தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வேலையில்லை. ஒரேயொரு தேர்தல் முடிவு எங்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது? ஹர்ஷவுக்கான பதவியை சஜித்திடம் கோரும் ரவி. ரணில் பாராளுமன்றம் வருவாரா இல்லையா? திசைகாட்டிக்கு மலர் தூவும் சர்வதேசம். ஜனாதிபதி அனுர அரிசி ஆலை உரிமையாளர்களை சந்தித்த கதை வைரலாகியுள்ளது. அரிசிக்கான மக்களின் உரிமையை தொட வேண்டாம் என மில் உரிமையாளர்களிடம் ஜனாதிபதி அழுத்தமாகவும் எச்சரிக்கையுடனும் கேட்டுக்கொண்டார். இதன்படி உடன்படிக்கைக்கு அமைய எதிர்வரும் 14ஆம் திகதிக்குள் தேவையான அரிசி இருப்பு சந்தைக்கு வழங்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த முறை உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் வேறு ஒரு முறை உள்ளது என அனுர இறுதியாக கூறினார். ஜனாதிபதியின் கோரிக்கைக்கு இணங்கி கூட்டம் நிறைவுற்றது. இதற்கிடையில் அது நடக்கவில்லை என்றால் பல மாற்று வழிகளுக்கு செல்ல அரசு தயாராக இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அரசு அறிவிப்புகளை புறக்கணித்து மக்களை அலைக்கழிக்கும் அரிசி ஆலை உரிமையாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஜனாதிபதியின் கூற்றுப்படி நாட்டு மக்கள் உண்மையில் அரிசி ஆலை உரிமையாளர்களின் கருத்துக்களுடன் இணங்கவில்லை, மாற்றுக் கருத்தையே கொண்டிருக்கின்றனர். வேண்டுமானால் அவர்களின் அரிசி ஆலைகளை எடுத்துக் கொள்வதிலும் அரசு கவனம் செலுத்துகிறது. இதேவேளை அரிசி ஆலைகளில் இருந்து நாளாந்தம் வெளியிடப்படும் கையிருப்பு தொடர்பான அறிக்கைகளை பெற்றுக் கொள்ளுமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். அதன்படி தினமும் 10 நாட்களுக்கு அரிசி ஆலைகளை ஆய்வு செய்ய நுகர்வோர் ஆணைக்குழு தயாராக உள்ளது. அரலிய, நியூ ரத்ன, நிப்புண, லக் சஹல், மேனக்க, ஹிரு, ஜெயவிக்ரமா, இரேஷா, லயனல், WAG, Navodaya, Sanuja மற்றும் விஹேன போன்ற அரிசி உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்படவுள்ளன. பொலன்னறுவையில் உள்ள பாரிய அரிசி ஆலைகளை நுகர்வோர் அதிகார சபையினர் ஆய்வு செய்து வரும் வேளையில் அரிசி வர்த்தகர் டட்லி சிறிசேன நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி இந்த வாரம் முதல் நாட்டிற்கு வரும் என அத்தியாவசிய உணவுப் பொருள் இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் கொசிப் செய்தியொன்றும் வெளியாகியுள்ளது. நாட்டில் நிலவும் அரிசி பிரச்சினையை தீர்க்க வெளிநாடுகளில் இருந்து அரிசி கொண்டுவர அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். ஏனெனில் அரிசி ஆலைகள் திருவிழா காலங்களில் பணக்காரர்களாகி விடுவார்கள். எப்படி இருந்தாலும் இதற்காக அரசு நிறுவனம் மூலம் டெண்டர் கோரப்பட்டது. ஆனால் எங்களிடம் உள்ள தகவலின்படி டெண்டருக்கான விண்ணப்பங்கள் மேற்கூறிய நிறுவனர்களை தவிர வேறு நபர்கள் மூலம் சமர்ப்பிக்கப்படுகின்றன. குறைந்த விலைக்கு டெண்டர் எடுத்தவர்களின் விலையை புனதிசிபுரத்தைச் சேர்ந்த 2 அல்லது 3 மில்லர்கள் ரகசியமாக பெற்றனர். அதை விட சிறிய தொகையில் டெண்டர் போட்டார்களாம். கடைசியில் நாட்டின் அரிசி வியாபார மில்லர்கள் என்று சொல்லப்படுபவர்களால் தான் இந்த இறக்குமதியும் நடக்கும் என்கின்றனர் அறிந்தவர்கள். கல்வித் தகைமைகள் பற்றி தேடுவது தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வேலையில்லை. சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல வெளிநாட்டு பல்கலைக்கழகம் ஒன்றில் கலாநிதி பட்டம் பெற்றுள்ளாரா என்பது தொடர்பில் அண்மைய நாட்களாக பல சர்ச்சைகள் எழுந்தன.
இந்நிலையில் எம்பிக்களின் கல்வித் தகுதி குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு எந்த மாதிரியான நிலைப்பாட்டை எடுக்கிறது என்று அவ்வாணைக்குழுவிடம் டெய்லி மார்னிங் பத்திரிகை கேட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் கல்வித் தகுதி மற்றும் உண்மையை உறுதிப்படுத்துவது தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பொறுப்போ கடமையோ அல்ல என்று அதன் தவிசாளர் RML Ratnayake பதிலளித்துள்ளார். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பெற வேண்டிய கல்வித் தகுதிகள் குறித்து அரசியலமைப்பு சட்டம் குறிப்பிடவில்லை. வேட்பு மனு கொடுத்தால் அவருடைய கல்வித் தகுதியை பார்க்க மாட்டோம் என்கிறார் தவிசாளர். எவ்வாறாயினும் சபாநாயகரது தகைமையின் நம்பகத்தன்மை குறித்த சர்ச்சை எழுந்துள்ள நிலையில் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் சபாநாயகர் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நிஹால் அபேசிங்கவை தொடர்பு கொள்ள டெய்லி மார்னிங் முயற்சித்துள்ளது. ஆனால் அது பலனளிக்கவில்லையாம். ஒரேயொரு தேர்தல் முடிவு எங்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது? கடந்த பாராளுமன்ற வாரத்தில் பாராளுமன்றத்தில் விசேட நிகழ்வு ஒன்று இடம்பெற்றது. அதுவும் பாராளுமன்ற கேண்டீனில். சஜித்தின் முகத்தை பார்லிமெண்ட் கேண்டீனில் பார்க்கவே முடியாது. பொதுவாக சஜித் வீட்டிலிருந்தே தண்ணீர் பாட்டிலை கொண்டு வரும் கேரக்டராகவே அறியப்படுவார். மேலும் வெளியில் சாப்பிடாமல் வீட்டிலிருந்து சாப்பாடு கொண்டு வரும் கேரக்டராகவும் பிரபலமானார். ஆனால் கடந்த வாரம் முதன்முறையாக பாராளுமன்ற கேண்டீனுக்கு சென்ற சஜித் எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் எம்பிக்களுடன் சிநேகபூர்வ உரையாடலை மேற்கொண்டிருந்ததை காண முடிந்தது. அங்கிருந்த கேண்டீன் பணியாளர்கள் ஒரேயொரு தேர்தல் முடிவு எங்கு வந்து நிறுத்தியிருக்கிறது என்று கூறினார்களாம். ஹர்ஷவுக்கான பதவியை சஜித்திடம் கோரும் ரவி. ஐதேகவில் இருந்த காலம் முதல் சஜித்துடன் வெளிப்படையாக சண்டையிட்டு வந்த ஒரு கதாபாத்திரம் மிக நெருக்கமாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. சஜித் அவ்வளவு சிநேகபூர்வமாக உரையாடிய நபர் வேறு யாருமில்லை, ரவி கருணாநாயக்கதான். அவ்விருவரும் பேசிக் கொண்டிருந்த போது இந்த விவாதத்தில் ரவி சஜித்திடம் கேட்டது தன்னையா என்பது பற்றி அனைவரும் ஆர்வமாக பார்த்துக் கொண்டிருந்தனர். சஜித்தை கட்சித் தலைவராக ஏற்று பாராளுமன்ற குழுக்களுக்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்களை நியமிக்குமாறு ரவி சஜித்திடம் கேட்டுக்கொண்டார். முன்னாள் நிதியமைச்சராக பணியாற்றியதால் நிதிக்குழு தலைவராக செயற்பட தயாராக இருப்பதாகவும் ரவி கூறினார். அங்கு ரவியும் அந்த பதவிக்கு பொருத்தமானவர்தான் என்று சஜித் ரவிக்கு தெரிவித்த போதிலும் தற்போது ஹர்ஷவை நியமிக்க கட்சி தீர்மானித்துள்ளது என்றார். ஆனால் ரவியின் பெயரை நிதிக்குழு உறுப்பினராக பரிசீலிக்கலாம் என்று ரவியிடம் சஜித் கூறினார். இப்படியான சஜித் ரவி கலந்துரையாடலுக்குள் முஜிபுர் ரஹ்மான் வந்தார். இதுதான் தலைவர் அரசியல் செய்யும் முறை. பழைய வெறுப்புகள் பயனற்றவை. இந்த போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்ல எதிர்க்கட்சியில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்து உழைக்க வேண்டும் என்று ரவி சென்ற பின் முஜிபுர் சஜித்திடம் கூறினார். இதற்கிடையில் சஜித்தும் ரவியும் பாராளுமன்ற வளாகத்தில் சந்தித்து கலந்துரையாடிய விவகாரம் ரணிலின் காதுகளுக்கு எட்டியுள்ளது. இந்த கதையே ஐமசவில் இருக்கும் பொருளாதாரம் தொடர்பான ஒஸ்தார்தான் ரணிலுக்கு சொன்னதாக சிலர் கூறுகின்றனர். இந்த சந்திப்பில் முன்னெப்போதையும் விட ரணில் அதிக கவனம் செலுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ரணில் பாராளுமன்றம் வருவாரா இல்லையா? கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ரணில் போட்டியிடவில்லை.
தேசிய பட்டியலுக்கும் அவர் பரிந்துரைக்கப்படவில்லை. அதன் காரணமாக ரணில் மீண்டும் பாராளுமன்றத்திற்கு வரமாட்டார் என சிலர் நினைத்தனர். எவ்வாறாயினும் கடந்த இந்திய விஜயத்தின் போது அவர் பல இந்திய தலைவர்களுடன் உத்தியோகபூர்வமற்ற கலந்துரையாடல்களை நடத்தியதாகவும் தன்னுடைய அரசியல் பயணம் குறித்து அதற்போது அதிகாரப்பூர்வமற்ற கருத்துக்களை தெரிவித்ததாகவும் செய்திகள் உள்ளன. இதன்படி புதிய ஜனநாயக முன்னணியின் வெற்றிடமாக உள்ள தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை அவருக்கு பெற்றுக்கொள்ளும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி ஆரம்பத்தில் சிலிண்டரில் போட்டியிட்ட எம்பி ஒருவரை எஞ்சியுள்ள தேசிய பட்டியல் பதவிக்கு நியமித்து பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்து அந்த எம்பி பதவியை பெறுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதன்படி எதிர்காலத்தில் காஞ்சன விஜயசேகரவை நியமிப்பதற்கான ஆயத்தங்கள் நடந்து வருவதாகவும் அவர் ஒரு மாத காலத்துக்குள் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ரணிலுக்கு பாராளுமன்றத்தின் கதவுகளை திறப்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இந்நாட்களில் ரணில் தனது வாழ்க்கை வரலாற்றை எழுத தயாராகிவிட்டார். நெட்ஃபிளிக்ஸ் பார்ப்பதை சிறிது காலத்துக்கு நிறுத்திவிட்டு புத்தகம் எழுதும் வேலையில் இறங்கியுள்ளார் என்று சிலர் கூறுகிறார்கள். அத்துடன் புதிய எம்பிக்களுக்கு லெக்சர்ஸ் கொடுக்கவும் தயாராக உள்ளார். பாராளுமன்ற விவகாரங்கள் குறித்து விரைவில் விரிவுரை நடத்த யோசித்து வருகிறேன். அதற்கு முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரியவையும் அழைக்க வேண்டும் என்று ரணில் கூறியுள்ளார். எம்பிக்கள் மற்றும் வழக்கறிஞர்களை குறிவைத்தே அவர் தனது விரிவுரையை நடத்த திட்டமிட்டுள்ளார். திசைக்காட்டிக்கு மலர் தூவும் சர்வதேசம். திசைக்காட்டி அரசாங்கத்திற்கு எதிராக போட்டியாளர்கள் முன்வைத்த கடுமையான விமர்சனம் என்னவென்றால், அவர்களுக்கு வெளிநாட்டு உறவுகள் இல்லாததால் சர்வதேச சமூகத்தை அவர்களால் சமாளிக்க முடியாது என்றும் உலகத்தின் பார்வையில் இலங்கை தனிமைப்படுத்தப்படும் என்றும் கூறினார்கள். ஆனால் அனுர அந்த கதையை பொய்யாக்கப் போகிறார் என்பதுதான் உண்மை. இலங்கையின் எந்த ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்தின் வரலாற்றிலும் இல்லாத வகையில் ஜேவிபியின் தலைமையகத்திற்கு வெளிநாட்டு தூதுவர்கள் வருகை தருவதாக கூறப்படுகிறது. சிலர் திரைசேரியை காலி செய்து கொண்டு உலகத் தலைவர்களின் திருமணங்கள், இறுதி ஊர்வலங்கள், மாநாடுகள் போன்றவற்றில் தவறாமல் கலந்து கொண்டனர். ஆனால் அவர்களுக்கு பல இடங்களில் ராஜதந்திர அங்கீகாரம் கிடைக்கவில்லை. வெளிநாட்டு பயணங்களில் இருந்து இலங்கைக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்று பலர் கூறினாலும் அனுரா தனது பயணத்திற்கு முன்னதாகவே அனைத்தையும் திட்டமிடுவதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் ரஷ்யா, சீனா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகள் ஜனாதிபதி அனுர திசாநாயக்கவை உத்தியோகபூர்வ விஜயங்களுக்கு அழைத்துள்ளன. மேலும் மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்தும் அதிக அழைப்புகள் வந்துள்ளன. இந்தியா மற்றும் சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயங்களில் பங்கேற்பதாக ஜனாதிபதி ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அனுர செல்லும் முதல் நாடு இந்தியா என்று நாங்கள் முன்னமே கூறினோம். அங்கு இரு நாடுகளுக்கும் இடையில் இதுவரையான உடன்படிக்கைகள் தொடர்பிலும் அனுர மீளாய்வு செய்யவுள்ளார். இதற்கிடையில் ஜப்பானால் நிறுத்தப்பட்ட அனைத்து ஜெய்கா திட்டங்களும் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளன. சர்வதேச அரசியல் உறவுகளில் இந்திய பெருங்கடல் பகுதி முக்கிய பங்கு வகிக்கிறது. எதிர்காலத்தில் உலகின் மிகப்பெரிய அதிகார போட்டி இந்திய பெருங்கடல் பகுதியில் ஏற்பட வாய்ப்புள்ளது. இவ்வாறான தருணத்தில் ஜனாதிபதி அனுர மூன்று முக்கிய நாடுகளையும் சமநிலைப்படுத்துவார் என அரசியல் விமர்சகர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
வாண்டலிஸ்ட் ரீடர் டிராவல் அவார்ட்ஸ் போட்டி சமீபத்தில் லண்டனில் நடைபெற்றது. அங்கு உலகின் மிகவும் பிடித்த நாடு என்ற தங்கப் பதக்கத்தை இலங்கை வென்றது. இந்த விருது வழங்கும் விழா 23வது முறையாக லண்டனில் நடைபெற்றது. 2 லட்சம் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வாக்களித்துள்ளனர். இந்த பிரிவில் வெள்ளி விருதை தாய்வானும் வெண்கல விருதை புயர்டோ ராய்கோ குடியரசும் தட்டிச் சென்றன. அதிக விரும்பப்பட்ட நாடு என்ற தங்க விருதை ஆஸ்திரேலியா வென்றது. இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கு இது ஒரு நல்ல செய்தி என்று கூறப்படுகிறது. நாளுக்கு நாள் அரசியல் மீண்டும் சூடுபிடிக்கத் தொடங்கியுள்ளது. அனல் பறக்கும் அரசியலில் யாருக்கும் சிக்காத உண்மையோடு நாளை சந்திப்போம்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.